அண்ணனோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பாவநாசம். அண்ணனுக்கு வந்து ஊர் வந்து பார்த்திங்கன்னா புலவன்குடியிருப்பு. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேரன் மகாதேவியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் இருக்குது. அது சேரன் மகாதேவி தாலுகா தான். வாங்க வீடியோ உள்ளே போவோம். மாடை பொறுத்தவரையில் என்ன விலைக்கு கொடுத்துருக்கோம், அது என்னென்ன மாதிரி மாடுங்கிறத சொல்லுவோம். ஒரு மாடு தலையீத்து மாடு, அழகான வெள்ளடி கொம்பு. இன்னொரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்து மாடு. சில பேர் மூணாயிரத்து கணிப்பாங்க, அந்த அளவுக்கு உள்ள மாடு. ரெட் சிந்தியில் ஒரு சூப்பரான மாடு, நல்லா மடித்தோரணையான மாடு, தொப்புள் கோஷத்தோட ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். ரெண்டு மாடுமே மேய்ச்சல் காட்டுக்கு நல்ல உகந்த மாடு, நல்லா பை செட்டில் இருக்கக்கூடிய மாடு. தலையீத்து மாடாக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் கறக்கக்கூடிய அளவுக்கு நல்ல காம்பு நீளத்தில் ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். இந்த மாடை பொறுத்தவரையில் ரெட் சிந்தி டைப்புங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா பாலோட ஃபேட்னஸ் நல்லாயிருக்கும். மாடுக்கு நோய் எதிர்ப்பு சக்திகள் எல்லாமே நல்லாயிருக்கும். தீவன முறைகள்னு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி ஹெச்எஃப் மாடு மாதிரி எந்த நேரமே அள்ளி சாப்பிட்டுட்டு வயிற்று பிரச்சனை அந்த மாதிரிலாம் கோளாறு வராது. அதுக்கு எவ்வளோ தீவனம் வேணுமோ அந்த மாதிரி தீவனத்தை எடுத்துக்கிடும். தண்ணி எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிடும். ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நல்லா ஃபேட் கண்டென்ட்டை பார்த்து அந்த மாதிரி அவங்க ஏரியாவில் எடுப்பாங்க. அதனால் ரெண்டு மாடுமே எடுத்திருந்தாங்க. ஒரு தலையீத்து, ஒரு இரண்டாயிரத்து மாடை கொடுத்துருந்தோம். மாட்டை பொறுத்தவரையில் ரெண்டு மாடோட விலை நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மாடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம 85,000 ரூபா சொல்லியிருந்தோம். அவங்க பேரம் பேசி நம்மகிட்ட வந்து ஒரு 80 to 83,000 ரூபாக்குள்ள இந்த மாடை வந்து நம்மகிட்ட வாங்கியிருந்தாங்க. ரெண்டு மாடுமே என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக பேசியிருந்தாங்க. ரெண்டு மாடுமே அழகான பெண் கண்டை போட்டிருந்தது. அவங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நிறையா மாட்டில் நஷ்டம் அடைஞ்சு நம்மகிட்ட வந்திருந்தாங்க. அது மூலம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகி போச்சு. நம்ம டெலிவரியும் சூப்பராக அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டோம். உங்களுக்கு இதை மாதிரி மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. பண்ணையில் 30 மாடுகள் இருக்குது. நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க.